الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. قل أطيعوا الله وأطيعوا الرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாவிற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்களின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, மிக பொன்னான ஒரு மாதமான ரபியுல் அவல் மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு முபாரக்கான ஒரு மாதத்திலே வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிந்துள்ளான்.
இப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான மாதத்திலே நம்மீது மிக முக்கியமான கட்டாய கடமைகள் என்ன, இந்த மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய செயல்கள், நினைவூட்டக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை கண்ணியமானவர்களே நாம் அறிந்திருக்க வேண்டும். காரணம், இந்த மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் 12 இந்த உலகத்தில் பிறந்து இந்த மக்களுக்கெல்லாம் இருளிலே மூழ்கி வாழ்ந்து கொண்டிருந்த ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் அல்லாஹ்வுடைய குர்ஆன் என்ற வெளிச்சத்தையும், இதற்கு முன்பாக எத்தனை நபிமார்கள் வந்தார்கள், எங்கே உழைப்பு செய்தார்கள், ஒவ்வொரு மக்களும் எப்படி வழிகேட்டில் இருந்தார்கள், ஒவ்வொரு மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு உள்ள நிலை என்ன, அல்லாஹ் யாரை நேசிக்கின்றான், அல்லாஹ் எந்த செயலை நேசிக்கின்றான், அல்லாஹ் யாரை வெறுக்கின்றான், அல்லாஹ் எந்த செயலை வெறுக்கின்றான், நரகம் எப்படிப்பட்டது, மறுமை எவ்வளவு பயங்கரமானது என்ற ஒட்டுமொத்த செய்தியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலியமாகவே கண்ணியமானவர்களே இந்த ஒட்டுமொத்த நபிசாசமுடைய உம்மத்தாகிய நாம் அனைவரும் தெரிந்து கொண்டோம். இந்த காலகட்டத்திலே ஒரு மனிதன் ஒரு நபருக்கு உதவி செய்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதனை எவ்வளவு இவன் நன்றியோடு வைத்திருக்கின்றான். ஒரு கஷ்டத்துக்கு ஒரு 10,000 கொடுத்து உதவுகிறார், ஏதோ ஒரு சூழ்நிலை கொடுத்து உதவுறார். அந்த மனிதனை இவன் எவ்வளவு நன்றியோடு இருக்கிறான் என்ற ஒரு மனிதனுக்கு மனிதனை மத்தியில் உள்ள இந்த சிந்தனைகளையும் விஷயங்களையும் நாம் பார்க்கின்றோம். கண்ணியமானவர்களே, நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த தியாகத்தின் மூலியமாக கலிமா என்ற வாழ்க்கையை நமக்கு கொடுத்து சென்றார்கள். மறுமையிலே நரகத்திற்கு சென்று விடாமல் சொர்க்கத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும், அல்லாஹ் அதற்கு உகந்த மார்க்கமாக இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்துள்ளான் என்ற அந்த சட்ட திட்டங்கள் அத்தனை நமக்கு கையில் கிடைக்கும் வரை அவர்கள் உழைப்பு செய்துள்ளார்கள் என்று சொன்னால் பெருமானார் மீது நாம் எவ்வளவு அன்பு கொள்ள வேண்டும் என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, அதை தான் கூறுவார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான் நபியை பற்றி, வ இன்னக லஅலா ஹுலுகின் அலீம். நபியே, நிச்சயமாக நீங்க என்ன செய்றீங்க, மிக உயர்ந்த ஒரு மகத்தான நற்குணத்தின் மீது நீங்க இருக்கிறீங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். கண்ணியமானவர்களே, ஒருவருடைய நல்ல குணாதிசயம், தனி சிறப்பு, அதை அறியும் போதுதான் அவரின் மீது நமக்கே அறியாமல் அவர் மீது ஒரு அன்பு அதிகரிக்கும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு வைப்பது, நேசம் வைப்பது, அப்ப நபியை பற்றி அதிகமாக அறிவது, இதெல்லாம் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாக இருக்கிறது.
ஏன் கடமை? இப்பதான் சொன்னோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக இந்த கலிமா நமக்கு கிடைத்ததே, அதற்காக பெருமானாரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களும் செய்த தியாகங்களுக்கு நாம் ஒரு நன்றியோடு இருக்க வேண்டும். எனவேதான் கண்ணியமானவர்களே, குறைஞ்சபட்ச நபிஸல்லல்லாஹு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறையாவது இந்த மாதத்தில் நாம் படிக்க வேண்டும். இந்த மாதத்தில் அல்ல, நபிஸல்லல்லாஹு அவர்கள் யார், எங்கே பிறந்தார்கள், என்ன உழைப்பு செய்தார்கள், அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த மக்கள் யார், எப்படி கடுமையாக எதிர்த்தார்கள் என்ற அவர்கள் செய்த முழு தியாகங்களை படித்து அறியும் போதுதான் தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்காகவோ வாழ்ந்து மரணிக்கவில்லை, மாறாக எங்களுக்கு தீன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முழு காலத்தையும் நேரத்தையும் அர்ப்பணம் செய்துள்ளார்கள் என்ற விஷயத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். கண்ணியமானவர்களே, நபியை நீங்க எந்த அளவுக்கு நீங்க நேசிக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான், நபிக்கு நீங்க எவ்வளவு முன்னுரிமை தர வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகின்றான், அந்நபியு ஊலா. எப்படி? அந்நபியுல் ஊலா, எல்லாத்தையும் விட முன்னுரிமை தர வேண்டும். யார்? அடியார்களாகிய மனிதர்களாக நாம் எல்லாத்தையும் விட நீங்கள் முன்னுரிமை தர வேண்டும். எப்படி? பில் முஃமினீன் மின் அன்ஃபுஸிஹிம், நம்பிக்கையாளர்களே உங்களுடைய உயிரை காட்டிலும் நபியின் மீது நீங்க என்ன செய்யுங்க, அனைத்து விஷயங்களின் மீது முன்னுரிமை தர வேண்டும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான் அடியார்கள். கண்ணியமானவர்கள், அப்படி என்று சொன்னால் எங்களுக்காக நபி எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பார்கள், அந்த நபியின் வரலாறை நாம் தெரிவதிலே எவ்வளவு ஆர்வம் காட்டுகிறோம். கண்ணியமானவர்களே, இப்ப இடத்திலே மிஸ்காத்தில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தன்னை சுட்டிக்காட்டி சொன்னார்கள், நான் ஒருவனுடைய அவருடைய பெற்றோர், அவருடைய பிள்ளைகள் மற்றும் அவர் விரும்பக்கூடிய எல்லா மனிதர்களை காட்டிலும் அவருக்கு நான் மிக பிரியமானவனாக ஆக வேண்டும். யார் சொல்றாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி பிரியமாகுவதுதான், அப்படி ஒருவேளை அப்படி அவர் பிரியப்பட முடியாது, எங்க அம்மா எங்க அத்தா தான் பெருசு, நபிஸல்லல்லாஹு அடுத்துதான் என்பதை அவர் கூறுவார் என்று சொன்னால், அப்படியாக இருக்கக்கூடிய நபர் முஃமினாக முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அவர் விரும்பக்கூடிய அத்தனை நபர்களை விட நான் என்ன பிரியமானவனாக இருக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுதுதான் அவர் முஃமினாக இருக்க முடியும் என்பதாக கூறினார்கள். கண்ணியமானவர்களே, இப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய வாழ்விலே முன்னுரிமைப்படுத்த வேண்டும் என்பதாக அல்லாஹ்வும் கூறுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்திற்கு என்ன ஒரு இணை வைப்பு ஷிர்க் இருக்கின்றதோ அதை விட்டு நம்மளை தூய்மைப்படுத்த தன்னுடைய காலங்களெல்லாம் அர்ப்பணம் செய்தார்கள். எனவே கண்ணியமானவர்கள், நிச்சயமாக அந்த நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் முன்னுரிமை தருவதிலே எந்தவித நமக்கு என்ன குறைபாடு ஏற்பட்டு விட முடியாது. அது நாம் செய்யக்கூடிய சிறிய ஒரு நன்றியாக தான் இருக்குமே தவிர வேறொன்றும் இல்லை.
அகண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த நமக்காக செய்த தியாகத்தை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது கொண்ட நேசம், காதலை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சில நேரங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபியில் உட்கார்ந்திருக்கும் போது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபியில் உட்கார்ந்திருக்கும் போது சொல்றாங்க, என்னுடைய சகோதரர்களை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு என்பதாக. யார் சகோதரர்களே? நாம் பிறந்தது இந்த காலத்திலே, நாம் பிறந்தது என்னது, ஒரு 40, 50, 60, ஒரு 100 வருஷத்துக்குள்ளதான். ஆனால் 1300 வருடங்களுக்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தன் தோழர்களுக்கு மத்தியில் உட்கார்க்கும் போது, நான் சகோதரர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க உங்க சகோதரர் இல்லையா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க என்னுடைய தோழர்கள், ஆனால் என்னை பார்க்க மாட்டார்கள். ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்திருக்க மாட்டார்கள், குர்ஆன் இறங்குவதை அவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் என்னை ஈமான் கொள்வார்கள், அல்லாஹ்வை ஈமான் கொள்வார்கள், குர்ஆனை ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்று அந்த வாழ்க்கையை வாழ்வார்கள். வாழ்ந்து கொண்டு என்னை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவர்களிடத்தில் அதிகமாக இருக்கும். இவர்கள் தான் என்னுடைய சகோதரர்கள், இவர்களை நான் மிக விரைவில் காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று கூறினார்கள். அருமையானவர்களே, நாம் பிறப்பதற்கு முன்பே நம் மீது பாசம் வைத்ததுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கூறிவிட்டு கூறினார்கள், எப்பொழுது சந்திப்போம் அந்த சகோதரர், எப்பொழுது சந்திப்போம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். ஒவ்வொரு சொர்க்கவாசியாக என்னுடைய உம்மத்து பிரிந்து வரும் நேரங்களிலே ஹவுதுல் கௌதரிலே, நீர் தடாகத்திலே நான் ஒரு குவளையிலே அவர்களுக்கு நீர் எடுத்து கொடுத்து அவர்களுக்கு அந்த தாகத்தை நான் தீக்குவேன். அன்று என்னுடைய சகோதரரை நான் சந்திப்பேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஆக அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக அதிகம் நேசிக்க வேண்டும். சஹாபாக்கள் எப்படி நேசித்தார்கள்? சஹாபாக்கள் எப்படி நேசித்தார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக நெருங்கிய ஒரு தோழர் தொல்ஹத் இப்னு பர்ரா என்ற ஒரு சஹாபி. அந்த சஹாபியுடைய மரண நேரம் நெருங்கிருச்சு, இரவு நேரமாகுது. அப்ப அந்த சஹாபியுடைய அந்த சக்கராத்துடைய நேரம் நெருங்குறப்ப சொல்றாங்க, ஒருவேளை நம்சாசலம் அவங்க என்னுடைய மௌத்து நைட்டுக்குள்ள ஆயிருன்னு எனக்கு அப்படிதான் தோணுது, ஒருவேளை நான் மௌத் ஆயிட்டேன்னு சொன்னா நம்சாசலம் அவங்களுக்கு இரவுல செய்தி சொல்லி அனுப்பாதீங்க, பகலையில சொல்லி அனுப்புங்க, பகலையில வந்து என்னை பார்க்கட்டும். கொஞ்சம் தூரமா இருக்காங்க மதினால இருந்து. அந்த சஹாபி அந்த சக்கராத் இருக்கிற நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒருத்தரை பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க நிலை மாறிடுச்சு, அந்த சுயநிலை மாறி மிக சக்கராத்துல இருக்காங்க. நபிசாசலம் வந்ததும் தெரியல அந்த சஹாபிக்கு. அப்ப நபிசாசலம் சொன்னாங்க, சக்கராத்துல இருக்காங்க, ஒருவேளை வஃபாத் ஆயிட்டா செய்தி சொல்லி அனுப்புங்க என்பதாக மீண்டும் மஸ்ஜித் நபிக்கு போயிடுறாங்க. ஆனா அவங்க வஃபாத் ஆயிடுறாங்க. வஃபாத் ஆகி அந்த சுத்தி இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாருமே சொல்லல நபிசாசம் அவங்களுக்கு. காலையில தான் செய்தி கிடைக்குது. அப்ப நபிசாசம் அவங்க கேட்குறாங்க மற்ற சஹாபாக்கள்கிட்ட, ஏன் என்கிட்ட நீங்க சொல்லி அனுப்பலாம் தான் சொல்ல சொன்னேன் என்பதாக. அப்ப அந்த தொல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அவங்க கூறிய அந்த வார்த்தையை கூட இருந்த சஹாபாக்கள் நினைவூட்டுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், அந்த தோழர் உங்கள்கிட்ட இப்போ எங்கள்கிட்ட எப்படி சொன்னாங்க, இரவு நேரமா இருக்கு, மதினாலிருந்து கொஞ்சம் தூரமா இருக்கு என் வீடு, என் செய்தியை கேட்டால் நம்சாசல கண்டிப்பா வந்துருவாங்க. ஆனா இந்த இடைப்பட்ட தூரத்துல யாராச்சும் விரோதிகளால் எதிரிகளால் நம்சாசலம் உங்களுக்கு ஏதாச்சும் துன்பம் ஏற்பட்டுருமோ, உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுருமோ நான் பயப்படுறேன். எனவே தோழர்களே, நான் மௌத்தாயிட்டாலும் இந்த இரவுல நம்சாசனம் வர வைக்காதீங்க, பகல்ல பாதுகாப்போட வரவைங்க என்பதாக கூறினாங்க. அதை கேட்டு நம்சாசனம் அப்படியே கண்ணீர் வடிக்கின்றார். எத்தனை பாசம் பாருங்கள் சகோதரர்களே. தல்ஹத் இப்னு பர்ரார் அலி அல்லாஹ் அவங்க நல்லடக்கம் செய்வதற்காக அவங்கள கொண்டு போறாங்க. போய் கபூர்ல வைக்கப்படுது. கபூர்ல வச்ச நம்சாசலம் அவங்க அழுகுறாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ், தல்ஹத் இப்னு பர்ரா எப்படி என் மீதும் உன் மீதும் பாசம் வைத்திருக்காருன்னு உனக்கு தெரியும். அவங்க சொல்றாங்க, யா அல்லாஹ், நீ மிக சந்தோஷமாக அவரை நீ காண வேண்டும். என்ன துவா செய்றாங்க? நீ அவரை பொருந்திய நிலையில, அவர் உன்னை பொருந்திய நிலையில நீ மிக மகிழ்ச்சியாக சிரித்தவனாக அவரை நீ காண வேண்டும் என்பதாக இந்த தூதர்களுக்கு துவா செய்ய என்பதாக அந்த நபிக் தோழருக்காக துவா செய்தாங்க. அப்படி ஒரு பாசம் சஹாபாக்கள் இடத்துல இருந்தது. அருமையானவர்களே, நாம் என்ன பாசம் வைத்திருக்கிறோம், அதுதான் இங்கே நாம் அளவிடப்பட வேண்டியது. பிறிதொரு நேரத்தில் பெண் சஹாபாக்கள் எவ்வளவு பாசம் வைத்திருந்தார்கள். உஹது போர்ல ஒரு பெண்மணி, அவர்களுடைய மகன், தந்தை, அவருடைய கணவர் 3 பேருமே உஹது போர்ல அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீத் ஆயிட்டாங்க. உஹது போர் முடிஞ்சிருச்சு, எல்லாம் திரும்பி வந்துகிட்டு இருக்க நேரம் அந்த பெண்மணி எதிர்பார்த்து காத்திருக்காங்க, தன்னுடைய குடும்பத்தார்னு வரணும், போன எல்லா சஹாபாக்களும் நம்சாசமும் சலாமத்தா வந்திருக்கணும் என்பதாக. அப்ப ஒவ்வொருத்தரையா பார்க்கும்போது கேட்கறாங்க, எங்க நம்சாசலம் என்பதாக கேட்கறாங்க. அப்ப வந்தவங்க சொன்னாங்க, உன்னுடைய தந்தை வெட்டுப்பட்டு ஷஹீதானதை நான் பார்த்தேன், அவங்க ஷஹீதாயிட்டாங்கம்மா என்பதாக. அடுத்து வந்தாங்க, தன்னுடைய இன்னொரு சஹாபி வந்தாங்க, கேட்குறாங்க, எங்களுடைய மகன் வெட்டுப்பட்டு அவரும் ஷஹீதாயிட்டாருமா, என் கண்ணால பார்த்தேன், அங்க நல்லடக்கம் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. நப்சாசனம் எங்க மணி கேட்குறாங்க, எங்க நப்சாசனம் எங்க? மூணாவதாக ஒருத்தர் வராங்க, அவங்க சொல்றாங்க, உங்களுடைய கணவரும் வெட்டுப்பட்டு ஷஹீதாயதை என்னுடைய கண்கூடாக நான் அங்க பார்த்தேம்மா, அந்த போர்க்களத்திலே அவங்கள அடக்கம் பண்ணிட்டாங்கம்மா என்பதாக கூறுறாங்க. அதையும் கேட்டுட்டு, சரி நம்சாசனம் எங்க? பின்னாடியே நம்சாசனம் வராங்க. அப்ப நம்சாசனம் அவங்கள பார்த்தவொடனே அந்த பெண்மணி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய குடும்பத்தாரில் எனக்கு மிக முக்கியமானவர்கள் 3 பேருமே வஃபாத் ஆயிட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்க. ஆனால் உங்களை பார்த்தது, நீங்கள் உயிருடன் வந்தது, அவர்கள் ஷஹீதானாலும் பரவாயில்ல, அதற்கு இணையாக நீ என்னுடைய எல்லா துக்கங்களும் மறைந்து விட்டன, உங்களை பார்த்து அனைத்தையும் நான் பொருந்திக் கொண்டேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறினார்கள். அருமையானவர்களே, இப்படியாக அந்த காலத்திலே சஹாபாக்க பெண்மணிகளும் சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்பட்டார்கள் என்று சொன்னால், இன்று நாம் நம்மளுடைய நேசங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஏன் இவ்வளவு பாசம்? ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்தை உரைத்தார்கள், அதற்காக எத்தனை துன்பங்கள் வருமோ அத்தனையும் தாங்கிக் கொண்டார்கள். குணம் கெட்டவரும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அழகான குணத்தை பெற்று சென்றார்கள். கல்வியற்றவரும் வந்து அழகான கல்வியை பெற்று சென்றார்கள். அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு வசனம் உண்மை உரைப்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக ஒட்டுமொத்த உலகத்தினுடைய எல்லா விஷயங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அகண்யமானவர்களே, இப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, நமக்காக இந்த உம்மத்திற்காக மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு முன்னாடி சஜா செய்வாங்க. அல்லாஹ் என்னுடைய உம்மத் பாவிகள் எல்லாம் ஒன்று கூடி அல்லாஹ்ட்ட இன்னைக்கு யாராச்சும் நம்மள்ட்ட மன்னிப்பு கேட்டு வாங்கி தரக்கூடிய நபி இல்லையா? உலகத்துல தான் மறந்துட்டாங்க நபியை. நபியும் நபியுடைய சுன்னத்தையும் நபி வந்த குர்ஆனையும் நபி வழியும் மறந்தார்கள். ஆனால் மறுமையிலே அல்லாஹ்வுடைய தர்பாரை பார்க்கும் பொழுது நரகத்தை கண்டு அஞ்சியவர்களாக அன்றைய பாவிகள் எல்லாம் அந்த நபியை நோக்கி ஓடுவார்கள். யா ரசூலல்லாஹ், எங்களுக்காக அல்லாஹ்ட்ட இன்னைக்கு பரிந்துரை பண்ணி பேசுங்களேன், இந்த நரகம் எங்களுக்கு வேண்டாம் என்பதாக ஓடுவார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்து தன்னை நோக்கி வர்றதை பார்ப்பாங்க. பார்த்தவனே போய் அல்லாஹ்வுடைய சஜ்தால விழுந்துருவாங்க. அல்லாஹ் என்னுடைய உம்மத்தி அல்லாஹ், உன்னுடைய உம்மத்தி அல்லாஹ் என்பதா. அல்லாஹ் கூறுவான், நபியே இன்னைக்கு கூலி கொடுக்கக்கூடிய நாள் இது என்ன இல்ல, இபாதத்துக்கான நாள் இல்ல, நீங்க எந்திரிங்க, நீங்க கேளுங்க, நான் தரேன். அந்த நேரத்துல தான் அந்த பாவிகளுக்காக நப்சா துவா செய்வாங்க. அவங்க என்ன, பாதி ஈமான் உள்ளவங்கள நீ சொர்க்கத்தில் அமைச்சிரு, பாதி ஈமான் உள்ளவங்க சொர்க்கத்தில் அமைச்சிரு, அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு வந்து கடைசியில் ஒரு கடுகளவில் ஈமான் இருந்தாலே எல்லாம் சொர்க்கத்துக்கு அமைச்சிரு, உனக்கு என்ன பாவம் மன்னிக்கிறது பெருசா என்பதாக அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுவார்கள். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புகழ் பாடல்களை தான் இந்த மாதங்கள்லாம் நம்ம ஓதுறோம். அதுக்கு மௌலித் என்ற பேர். வலது அப்படின்னு சொன்னா ஒரு பிறக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இந்த மாதத்தை சிறப்புப்படுத்தி நாம் அவருடைய புகழை பாடுவதன் காரணமாக அவர்களுக்கு மௌலூத் என்பதாக நம்ம பேர் வைக்கிறோம். என்ன செஞ்சாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக அந்த காலத்தில் வாழ்ந்த கவிஞர்கள் புகழ் பாடினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்ல அப்படி உட்கார்ந்து இருப்பாங்க, அந்த கவிஞர்கள் அங்க உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை பாடினார்கள். ஒருவேளை அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருந்தால் புகழ் பாடுவது தவறாக இருந்திருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பாடிய புகழை கேட்டார்கள். நான் கண்ணியமானவர்களே, இப்படியாக அவர்களுக்கு பிறகும் வந்த பெரும் பெரும் இறைநேசர்கள், நபியின் காதலர்கள், காதல் தானே, அல்லாஹ்வை நேசிப்பதும் காதல் தானே, நபியை நேசிப்பதும் காதல் தானே. அப்ப நபியை நேசத்தில் மீது நபி எங்களுக்கு செஞ்ச தியாகத்தை ஒரு கவிதையாக பாடி அந்த கவிதையை நாம் அரபி உருவில் படிக்கும் போது எங்கே பிதஅத் வரும்?
காதல் மூலியமாக படித்தால் நிச்சயமாக சகோதரர்கள் என்ன, அதுவும் கூடும் நமக்கு. எப்படி? நபியின் மீது எந்த ஷிர்கான வார்த்தைகள் இல்லாமல் நபியின் மீது புகழ் பாடலை ஒரு கவிதையாக படித்து, அந்த கவிதை நமக்கு தெரியல, எதை தெரியல, அரபியில தெரியல, தமிழ்லே படிக்கலாமே. எங்களுக்காக நபியே, தாகா நபியே, கல்லடி பட்டீர்களே, சொல்லால் அடித்தார்களே, எங்களுக்காக தாங்கிக் கொண்டீர்களே, இத்தனை தாங்கியும் எங்களுக்கு தீன் கிடைக்க வேண்டும் என்று எங்களுக்காகவும் இன்னும் துஆ செய்து சென்றீர்களே, படிக்கலாமே, தவறு என்ன? சகோதரர்களே, நபியை பின்பற்றுகிறோம், நபியை பின்பற்றுகிறோம். ஒரு கவிதை ஒரு நாள் எழுதியிருப்போமா? நம்ம வீட்டில் நம்ம அம்மாவுக்காக ஒரு கவிதை எழுதியிருப்போமா? 24 மணி நேரம் இருக்கிறது ஒரு நாளைக்கு. இன்னைக்கு வயதுகள் என்ன நமக்கு ஆகிறது சகோதரர்களே? ஆனால் கூடாது பாவம் என்று பேசுகிறார். எத்தனை பெரும் அவர்கள்தான் காதலற்றவர்கள். ஆஹா கண்ணியமானவர்களே, நபியின் மீது காதல் பாடலை பாடியவர்கள் தான் அந்த பெரும் பெரும் இமாம்கள், பெரும் பெரும் இறைநேசர்கள். அது ஒரு அரபி வடிவத்தில் இருக்கு, நமக்கு அதை பத்தி தெரியல, பாட முடியல, நம்ம அதை படிக்கிறதை விட்டுட்டு தூரம் ஆயிட்டோம்னு சொன்னா நமக்கு தானே நஷ்டமே தவிர சகோதரர்களே, அதில் ஒருபோதும் யார் அந்த காதலிக்கு நேசிக்கக்கூடியவர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. கண்ணியமானவர்களே, அப்படியாக நபியின் மீது இந்த மாதங்களிலே அதிகமாக நாம் புகழ் பாட வேண்டும். நம்ம குடும்பத்தோட உட்கார்ந்து ஒரு புகழ் பாடலாம், ஒரு பாடல் பாடலாம் தானே. தாயிஃப் நகரத்தில் எங்களுக்காக கல்லடி பட்டிய நபியே, அல்லாஹ் உங்களை இன்னும் உயர்த்துவானாக. தாயிஃப் நகரத்திலே எங்களுக்காக சொல்லடி பட்டீர்களே, அல்லாஹ் உங்களை இன்னும் மேலும் உயர்த்துவானாக. இதில் எதனாச்சும் தவறு கண்டுபிடிக்க முடியுமா? எப்படி இப்படி கூடும்? என்ன தவறு சகோதரர்கள்? அல்லாஹ் அதான் குர்ஆனிலே கூறுகிறார், நபி நீங்கள் நபியின் மீது சலாத்தை கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். நபியின் மீது யார் சலாத்தை கூறுகின்றார்களோ 10 நன்மைகளை, 10 ரஹமத்துகளை அல்லாஹ் தருவதாக கூறுகிறான். இந்த புகழ் அந்த சலாத் தான் சகோதரர்களே. எனவே கண்ணியமானவர்களே, நபியின் மீது இப்படிப்பட்ட புகழ் பாடல்கள் பாடினார்கள். அதான் பாருங்க, நம்ம ராத்திபுன்னு சொல்றோம், மௌலூதுன்னு சொல்றோம், புர்தா ஷரீஃப்னு சொல்றோம். கசீதத்துல் புர்தான்னு ஒரு கிதாப் பாருங்க, இமாம் பூசை ரஹமத்துல்லா அவங்க எழுதுனது தான் அந்த கசீதத்துல் புர்தா. அந்த கசீதத்துல் புர்தா இமாம் புஸ்ரி எங்கவங்க ஒரு மிகப்பெரிய கவிஞர். காலம் முழுக்க அரசர்களுக்கு கவிதை பாடக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு நோய், குஷ்ட நோய் ஏற்பட்டுருது. அப்ப இமாம் புஸ்ரி அவங்க என்ன செய்றாங்க, ரொம்ப கவலை தோய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. ஒரு மஜ்லிஸ்ல உட்காந்து சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசிக்கிறாங்க கேட்டா, நப்சாசலம் அவங்கள நம்மளால என்ன செய்ய முடியும், கனவுல பார்க்க முடியும் என்பதாங்க.
அப்ப அந்த செய்தி அவங்க கேள்விப்பட்டவுடனே நப்சாஸ் அவங்கள பார்க்க முடியுமா, இது உண்மைதானா, கனவுல பார்க்க முடியுமா, அப்புறம் நான் இவ்வளவு நாள் என் கனவுல அவங்க வரவே இல்லையே என்பதாக ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்ப சொன்னாங்க, அதிகம் சலவாத்து சொல்பவரும் அதிகமாக அவர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடியவரும் சுன்னத்தை பேணக்கூடியவர்களுக்கும் அவர்கள் அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்க கனவுல வராங்க என்பதாக சொல்லப்படுது. அப்ப அவங்களுடைய கவிதை திறமையை பயன்படுத்துறாங்க. எங்க நபி எனக்காக எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க, இன்னும் நான் கனவுல பார்க்க முடியல, எத்தனையோ அரசர்களுக்கெல்லாம் போய் நான் என்ன செஞ்சேன், கவிதை பாடி பரிசு பெற்ற, இனிமே வாழ்க்கையில எந்த அரசனுக்கும் நான் பாட மாட்டேன், நான் நபிக்கு மட்டும்தான் கவிதையை படிப்பேன் என்பதாக மிக நீண்ட நீண்ட கவிதையை படிச்சாங்க. இரவும் பகலுமாக அழுதழுது படிச்சாங்க நப்சாசனம் உள்ள பாசத்தின் மீது. ஒவ்வொரு நாளும் படிச்சுட்டு படிச்சுட்டு என் கனவுல இன்னைக்கு நான் பார்க்க முடியல, நாளைக்கு பார்க்க முடியல, எப்பொழுதுதான் பார்ப்பேன் என்ற அந்த தேட்டம், ஆர்வம் படித்து கொண்டே இருந்தார்கள். ஒரு தினம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல வந்துட்டாங்க. அவங்க படுத்திருக்காங்க ரொம்ப நோயுற்ற நிலையில. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வராங்க, தன் மீது இருந்த ஒரு அந்த பச்சை கலர் போர்வை அவங்க மேல போத்திட்டு போறாங்க. அவ்வளவுதான். இவங்க முழிச்சு பார்க்கறாங்க, கனவு தான், ஆனால் உண்மையாக அவர்கள் மீது போர்வை போத்தப்பட்டிருக்கு. அந்த காட்சியை பார்த்து அப்படியே அவங்களுடைய குஷ்ட நோயும் சரியா போச்சு. அப்ப இந்த விஷயமானது அங்கிருந்த சில ஃபக்கீர்களுக்கு தெரிய வருது. இவங்க எழுதின, இவங்க இவ்வளோ காலமா இவங்க மீது நபி மீது காதலாக பாடிய அந்த கவிதைகள், இவருக்கு ஏற்பட்ட அந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு சொல்றாங்க, அந்த கவிதை எங்களுக்கும் படிச்சு காட்டுங்களேன். அப்ப படிச்சு காட்டும் போது அவர்களும் அழுகிறார்கள். இவ்வளவு அழகான நபியின் மீது ஒரு காதல் கவிதையா, அவர்களும் அழுகிறார், தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அப்ப சொல்றாங்க, இதை ஒரு தொகுப்பாக போட்டு எங்களுக்கு தர முடியுமா, ஒரு தொகுப்பா அப்படி எழுதி கொடுத்துருங்களேன், நாங்களும் இந்த கவிதையை படித்தனே செய்றோம், இன்புற்றோம் இன்புறோம் என்பாக. அது கண்ணியமானவர்களே எழுதி கொடுக்கப்படுகிறது. அதுதான் கசீதத்துல் புர்தா என்று சொல்லப்படுது. ராத்திப்னு சொன்னேன்னா, ராத்திப்னு என்ன, முழுக்க முழுக்க குர்ஆனுடைய திக்ர் வசனங்களை கொண்டு அது அமைக்கப்பட்டது. முழுக்க முழுக்க குர்ஆனுடைய திக்ர் வசனங்களை கொண்டு அமைக்கப்பட்டது. கண்ணியமானவர்களே, இப்படியாக ராத்திப், மௌலூத், இது எல்லாமே நபியின் புகழ், நபியின் மீது காதல், அல்லாஹ்வின் மீது உள்ள காதல், இந்த கவிதை பாடல் தானே, வேற ஒன்றும் இல்லை. அப்ப இதை விட குர்ஆன் சிறந்ததாச்சே. அது கண்ணியமானவர்களே, குர்ஆனை எவ்வளவு நாம் ஓதலாம், அதுதான் அசல். ஆனால் வருடத்தில் ஒரு முறையாவது, வருடத்தில் ஒரு முறையாவது நபியின் மீது ஒரு காதல் பாட்டை பாடுவோம், அல்லாஹ்வின் மீது ஒரு காதல் பாட்டை பாடுவோம். ஏன் பாடக்கூடாது? கண்ணியமானவர்களே, எனவே இந்த சங்கையான இந்த மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு முறையாவது நாம் அவர்கள் மீது காதல் பாட்டை பாடுவோம். அரபிலே படிச்சு விளங்கலைங்க, என்னமோ அஜரத்து கட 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 கடன்னு ஓதுறாங்க, அப்புறம் இப்படி ஒரு மெட்டு அப்படி ஒரு மெட்டு தெரியல, வேணாம், தமிழ்லேயே படிங்க. நீங்க ஒரு கவிதை எழுதிட்டு வாங்க, நான் நபி மீது ஒரு பாசத்தில் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், மஜ்லிஸ்ல படிங்க. இந்த மஜ்லிஸ்ல கண்ணியமானே படிக்கலாமா வேணாமா? பாசம் வேண்டும் சகோதரர்களே, பாசம் வேண்டும். பிள்ளைய டாக்டர் படிக்கணும், இன்ஜினியர் படிக்கணும், பிள்ளைக்கு இந்த பிசினஸ் செட் பண்ணி கொடுக்கணும். இப்படியாக நம்முடைய உலகத்துடைய பார்வைகள், நபியின் மீது எங்களுடைய பார்வை என்ன பாருங்க. அப்படி ஒரு ராத்திப் மஜ்லிஸ் அல்லது நம்ம இந்த மாதிரி ஓத காரணமாக இமாம் அவங்க எழுதுறாங்க, அலி தாரிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கிதாப்ல பதிவு செய்றாங்க. இது போன்ற விஷயங்களை செய்வதன் காரணமாக ஒரு மனிதனுக்கு எவ்வளவு நன்மைகள் ஏற்படுது. அவங்க சொல்றாங்க, தினமும் ஒரு 4 பையத் நபியின் மீது ஒரு முகபத்துல நீங்க ஓதுங்க. ஒரு அரபி பையத்தோ இல்ல தமிழ் பையத்தோ ஒரு அன்பை வெளிப்படுத்துங்கள். இப்படி வெளிப்படுத்துவோம் அவங்க சொல்றாங்க 7 நன்மை கிடைக்குது. என்ன? ஒண்ணு, உங்களுக்கு திடீர் மரணம் வராது. இப்படி அல்லாஹ்வையும் நபியும் நீங்க நேசித்து படிப்பதன் காரணம் மரணம் வராது. அதே மாதிரி உலகம் மறுமை 2 நஷ்டத்தை விட்டும் அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான். அதே மாதிரி கண் திருஷ்டி அதிகம் ஏற்படாது. ஜின் ஷைத்தான் இதனுடைய பிரச்சனையிலிருந்து நிரந்தரமாக உங்களுடைய குடும்பங்களை என்ன செய்வான்? அல்லாஹ் காப்பாற்றுவான். குறிப்பாக குஷ்ட நோய், முடக்குவாதம் போன்ற விஷயம் இருந்தா அதிகமாக அந்த சலவாத்துகளை நீங்கள் ஓதுவதின் காரணமாக அது என்னது எல்லாம் உங்களை விட்டு விலகுகிறது. இன்னும் சொன்னார்கள், கண் சார்ந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது என்பதாக கூறினாங்க. கண்ணியமானவர்களே, இப்படியாக இந்த விஷயங்களை நாம் மேற்கொள்ளும் பொழுது இது நமக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஊர்ல இருக்க பலா முசீபத்திலும் சேர்ந்து ஓடி போயிரும். என்ன செஞ்சிடும்? ஒரு மஜ்லிஸ் இங்க நம்ம ஏற்படுத்துறோம்னு சொன்னா ஒட்டுமொத்த ஊர்ல இருக்க பலா முசீபத்துக்குள்ள ஓடி போயிரும். ஆக கண்ணியமானவர்களே, எனவே இது போன்ற நாட்களில் நாம் என்ன செய்யணும்? நபியின் மீது முகத்தை வெளிப்படுத்த வேண்டும், நம்மளுடைய காதலை வெளிப்படுத்த வேண்டும். குறிப்பாக அதிகமாக உலமாக்கள் கூறக்கூடியது என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் என்ன செய்யுங்க, ஒரு 10,000 தடவையாவது சலாவத்தை ஓதிடுங்க. ரபியுல் அவ்வல் 1ல இருந்து அந்த ரபியுல் அவ்வல் 12ல ஒரு சிறப்பு செய்யறோமா, ஒரு ஆளுக்கு ஒரு 10,000 தடவையாவது ஓதி உங்க ஊர்ல ஒரு 50 லட்சம் அல்லது 1 கோடி செலவாத்து ஓதி நபியின் மீது எத்தி வைங்கள். இதை செய்யலாம் அல்லவா? செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? பாருங்க, இன்னைக்கு நம்ம இருக்கிறோம், இன்னொரு அடுத்த ஒரு வாரம் வருகிறது நமக்கு ரபியுல் அவ்வல் 12. அதுக்குள்ள என்ன செய்யணும் சகோதரனே? அதிகமாக நம்ம செலவாத்தை ஓதணும். எனவே செலவாத்தை ஓதுங்க. குறைஞ்ச என்ன செய்யுங்க, 1000 1000மாவது ஓதுங்க. ஒரு கணக்கு கொடுங்க. நம்ம அன்னைக்கு நம்ம ஓதி முடிக்கிற அன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம நப்சா அவங்களுக்கு நாங்கள் தொட்டியம் ஜமாத்தார்கள் சார்பாக யார் ரசூலல்லாஹ் இத்தனை லட்சம் சலவாத்துகளை நாங்கள் ஓதினோம் என்பதை எத்தி வைக்கலாம். எத்தி வைக்கலாங்களா இன்ஷா அல்லாஹ்? அதே மாதிரி பாருங்க, அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதாவது மௌலூதுங்கிறது எல்லா பள்ளிகளிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னைக்கு போனால் நம்ம தமிழ்நாடு, வடமாநில எல்லா பக்கமுமே அது நடைபெறுது. ஆனால் அது அரபியில் இருக்கிறனால அது புரியறதில்லை. ஏதோ ஒன்று யார் யாரோ சொல்ற கேட்கணும். அதுபடி தமிழ்லையே என்ன செய்யறாங்க கேட்டால், ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்கள் அவங்க மிக அழகாக நபியின் மீது உள்ள காதலை பாடுறாங்க. எனவே அது நம்ம பள்ளியில எல்லாம் விளங்குன மாதிரி விளங்கி ஒரு அமல் செய்யக்கூடிய ஒரு கூட்டமாக அன்னைக்கு ஒரு மஜ்லிஸ் அமைக்கணும் என்பதாக ஒரு முயற்சி இங்கே இன்ஷால்லா செய்யப்பட்டிருக்கு. அது சம்பந்தமாக இன்ஷால்லா பின்னாடி முக்கிய சில நிர்வாகிகள் பேசுவாங்க இன்ஷால்லா. எனவே சகோதரர்களே, அந்த நாள் வரக்கூடிய நாளுக்காக அந்த ரபியுல் 12க்கு முன்னாடி அதிகமாக செலவாத்து ஓதிட்டு வாங்க. நம்ம ஊர் சார்பாக இன்ஷால்லா குறைஞ்சது ஒரு 1 லட்சம் 2 லட்சம் செலவாத்தியாச்சும் நப்சாஸ்லாம் அவங்களுக்கு நம்ம எத்தி வைப்போம் இன்ஷால்லா. வல்லாஹ் நபியை அதிகம் நேசிக்கக்கூடிய, நபியினுடைய சுன்னத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய, நபியின் மீது அதிகமாக காதல் கொண்டவர்களாக, அல்லாஹ்வின் மீது காதல் கொண்டவர்களாக, இந்த உம்மத்தின் மீது காதல் கொண்டவர்களாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அதிகமாக நேசிச்சாதான் அங்கேயும் போய் நப்சாஸ்லாமோடு இருக்க முடியும். எனவே அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்மனை தந்தல் புரிவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.